வணக்கம். வாதம், பித்தம், கபம் ஆகிய மூன்றில் எது அதிகமானாலும் குறைந்தாலும் நோய் உண்டாகும். இவை முத்தாதுக்கள் அல்லது திரிதோடங்கள் அப்படின்னு சித்த மருத்துவத்தில் கூறப்பட்டிருக்கு. நோய்க்கு தரப்படுகின்ற சித்த மருந்துகள் வாத, பித்த, கப நிலையை சமன் செய்து உடம்பை இயல்பு நிலைக்கு திரும்ப கொண்டுட்டு வருது. முத்தோடங்கள் இயல்பு நிலையை அடைந்ததும் நோய் குணமடையுது. எப்பேற்பட்ட நோயாக இருந்தாலும் இந்த வாத, பித்த, கபத்தோட ஏற்ற இறக்கம்தான் நமக்கு நோய் வர்றதுக்கு முக்கிய காரணம். இந்த திரிதோடத்தை சமன் செய்யறதுக்கு ஏலம், மஞ்சள், சீரகம், சுக்கு, மிளகு, பெருங்காயம், பூண்டு, வெந்தயம் போன்றவை உதவி செய்து இவை அனைத்தும் நமது சமையலறை அஞ்சறை பெட்டியில் தவறாமல் இருக்கும். இவற்றை அன்றாடம் முறையாக பயன்படுத்தும் போது முத்தோடங்களும் உடம்பில் சமச்சீராக இருக்கும். நமது நோய்வாய்ப்படும் திறன் ரொ ரொம்பவுமே கம்மியாகும். அதை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல சுக்கு. இது கார்ப்பு சுவையுடையது. செரிமானம் மற்றும் அலர்ஜி எதிர்ப்பு பண்புகளுக்கு பெயர் பெற்றது. அஜீரணத்தை நீக்கும், உடம்புல வாதம் சமநிலையை சமநிலைப்படுத்துறதுக்கு உதவி செய்யுது. கிழங்கு சார்ந்த உணவுகள் சமைக்கும்போது இதை சேர்க்கணும். இஞ்சியாகவும் இதை பயன்படுத்தலாம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள். இது கசப்பு மற்றும் கார்ப்பு சுவைகளை உடையது. சக்தி வாய்ந்த அலர்ஜி எதிர்ப்பு மற்றும் சிறந்த ஆக்சிஜனேற்ற பண்புகளை கொண்ட இது உடம்புல வாதம், பித்தம், கபம் ஆகிய மூன்றையுமே சமநிலைப்படுத்துது. எப்பப்பெல்லாம் நம்ம இனிப்பு சாப்பிட்றோமோ அப்போ மட்டும் நம்ம மஞ்சளை தவிர்த்துக்கலாம். மற்றபடி எல்லா உணவிலும் மஞ்சளை சேர்க்கலாம். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா மிளகு. காரத்தன்மை உள்ள இதன் நஞ்சு எதிர்ப்பு ஆற்றல் அலாதியானது. இது செரிமானத்திற்கு உதவி செய்கிறது. உடலில் கபத்தை சமநிலைப்படுத்துது. மிளகாய்க்கு மாற்றாக இந்த மிளகை பயன்படுத்துவது மிகச்சிறப்பு. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பூண்டு. வைரஸ் எதிர்ப்பு மற்றும் பாக்டீரியா எதிர்ப்பு பண்புகள் நிறைந்த இது வாதம், பித்தம், கபம் மூன்றையுமே சமநிலைப்படுத்த உதவுது. பருப்பு மற்றும் கிழங்கு சார்ந்த உணவுகள் சமைக்கும் போது பூண்டை சேர்க்கணும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா சீரகம். கொஞ்சம் கார்ப்பு சுவையுடைய இது உடம்பின் உள் உறுப்புகளை சீர்படுத்துது. செரிமானத்திற்கு உதவி செய்யுது. உடம்புல பித்தத்தை சமநிலைப்படுத்துது. வயிற்று உப்புசத்தை குறைக்கிறதுக்கு சிறந்தது. காரமான உணவு வகைகள் சமைக்கும்போது சீரகம் இல்லாமல் சமைக்கக்கூடாது. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா ஏலக்காய். கொஞ்சம் கார்ப்பு மற்றும் இனிப்பு சுவையுடையது. இது செரிமானத்திற்கு உதவும், உடல் வெப்பத்தை தணிக்கும், வாய் துர்நாற்றத்தை தடுக்குது. இனிப்புகள் மற்றும் இறைச்சி சமைக்கும் போது இதை நம்ம சேர்த்து சமைக்கணும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா பெருங்காயம். கார்ப்பு மற்றும் கசப்பு சுவைகளை உடையது. செரிமானத்திற்கு உதவும். இது வாயு, வயிற்று பொறுமல், வயிற்று எரிச்சல் ஆகியவற்றை நீக்கும். கிழங்கு, பருப்பு வகைகள் சமைக்கும் போது பெருங்காயத்தை நம்ம பயன்படுத்தணும். அடுத்தது பார்த்திங்கன்னா வெந்தயம். வெந்தயம் வந்து பார்த்திங்கன்னா இரும்பு போன்று உடலை இரு உறுதியாக்கும். இது கசப்பு சுவையுடையது. உடம்புல பித்தத்தை நீக்கும். வெந்தய விதைகளில் நார்ச்சத்து மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் நிறைஞ்சிருக்கு. செரிமானத்தை மேம்படுத்துறதுக்கும் மலச்சிக்கலை போக்குறதுக்கும் உதவி செய்யுது. காரமான உணவுகளை சமைக்கும் போது இதை நம்ம கண்டிப்பாக சேர்க்கணும். இந்த பொருட்களை எல்லாம் அன்றாடம் நமக்கிற நம்ம சமைக்கிற உணவில் முறையாக சேர்த்து வந்தாலே நம்மளோட உடல்நிலை ரொம்பவும் ஆரோக்கியமாக இருக்கும். மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.